எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
துரோகத்தின் பரிசு. ஒரு காட்டில் ஒரு கழுதையும் நரியும் நல்ல நண்பர்களாக இருந்து வந்தன. அவர்கள் இருவரும் தங்களுக்குள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டனர். ஒருவருக்கு ஆபத்து வந்தால் மற்றவர் உடனே உதவிக்கு வர வேண்டும் என்பதே அந்த உடன்படிக்கை. ஒரு நாள் சிங்கம் ஒன்று மிகுந்த பசியுடன் வேட்டையாடுவதற்காக அந்த பக்கமாக வந்தது. சிங்கத்திடம் தப்பிப்பது மிகவும் கடினம் என உணர்ந்த நரி அதனிடம் சென்று, சிங்கராஜாவே, நீங்கள் என்னை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த கழுதையை உங்களுக்கு இரையாக்க நான் உதவி செய்கிறேன் என்றது. அதை கேட்ட சிங்கம், சரி, அப்படியே ஆகட்டும், நீ எப்படியாவது அந்த கழுதையை அருகிலுள்ள ஏரியில் தள்ளிவிட்டு விடு என்றது. உடனே நரி கழுதையிடம் சென்று, நண்பா, இங்கே ஒரு பொல்லாத சிங்கம் வந்திருக்கிறது. அதனிடமிருந்து தப்பிக்க வேறு இடம் செல்ல வேண்டும், என் பின்னால் வா என்றது. நரியின் பேச்சை நம்பிய கழுதை அதன் பின்னே சென்றது. ஏரியின் அருகே சென்றவுடன் அந்த நரி கழுதையிடம், ஏரிக்குள் ஏதோ விலங்கு இருக்கிறது, உனக்கு தெரிகிறதா பார் என்றது. அதை நம்பிய கழுதை ஏரியில் எட்டி பார்த்தது. பின்புறமாக வந்த நரி கழுதையை ஏரிக்குள் தள்ளிவிட்டது. அப்போது அங்கே வந்த சிங்கம் கழுதை ஏரிக்குள் அகப்பட்டு கொண்டதை பார்த்தது. இனி அதனால் தப்பிக்க முடியாது என்பதை உறுதி செய்து கொண்டு அது நரியின் மீது பாய்ந்து கடித்தது. உடனே அந்த நரி அழுது புலம்பியது. உன் பேச்சை நம்பி என் நண்பனுக்கு துரோகம் செய்தேன், இப்போது ஏன் என்னை கொல்கிறாய் என கேட்டது. நீ உன் நல்ல நண்பனுக்கே துரோகம் செய்திருக்கிறாய். உன்னை விட்டு வைத்தால் நாளை எனக்கும் அதே துரோகத்தை தான் செய்வாய் என்று சொல்லி அந்த நரியை சாப்பிட்டது சிங்கம். இந்த கதையின் நீதி என்னவென்றால், நாம் ஒருவருக்கு துரோகம் செய்தால் நாமும் ஒரு நாள் அதே துரோகத்தால் தண்டிக்கப்படுவோம்.
இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.